வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் காரணமாகவே நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் பயணத்திற்கு நட்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. ஜனாதிபதி ரணில் பெருமிதம். திடீரென காணாமற் போயுள்ள அரச வாகனங்கள் தீவிரமடையும் விசாரணைகள். மலையக மக்களின் முழுமையான ஆதரவு ரணிலுக்கே, வடிவேல் சுரேஷ் உறுதி. சொந்த அண்ணனால் தம்பிக்கு நேர்ந்த கதி, விசாரணைகள் தீவிரம். துண்டு பிரசுரத்தை வாங்க மறுத்த வர்த்தகர் மீது தாக்குதல் நடத்திய கட்சி அமைப்பாளர். இலங்கையின் வெளிநாட்டு கடன் குறித்து நிதியமைச்சு வெளியிட்ட தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இதுவரையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் அருகிலுள்ள அஞ்சல் அலுவலகங்களில் அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் 18, 19, 20 மற்றும் 21ஆம் திகதிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளில் 98% விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் கடந்த 3ஆம் திகதி முதல் 14ஆம் திகதி வரை வீடுகளுக்கு சென்று விநியோகிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப அரசாங்கம் கடந்த 2 வருடங்களில் முன்னெடுத்த வேலை திட்டத்தின் காரணமாக நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் பயணத்திற்கு இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட அனைத்து நட்பு நாடுகளினதும் ஆதரவும் கிடைத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கந்தளாய் புகையிரத நிலையத்திற்கு முன்பாக நேற்று காலை இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த பேரணியில் பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டனர். இதன்போது மக்களினால் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளுக்கு இணங்க கந்தளாய் சீனி தொழிற்சாலையை மீள புனரமைத்தல், கைத்தொழில் வலயம் அமைத்தல் மற்றும் வெருகல் பாலத்தை நிர்மாணித்தல் உள்ளிட்ட திட்டங்களை முன்னெடுப்பதாக ஜனாதிபதி அறிவித்தார். பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவிக்கையில், இன்று தேசப்பற்றை பற்றி பேசும் சஜித்தும் அனுரவும் கடந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் மக்களை கைவிட்டு ஓடிவிட்டனர். 2 வருடங்களின் பின்னர் நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்று 38 பேர் நாட்டை மீட்க போராடி வருகின்றனர் என்று தெரிவித்தார். 2005 தேர்தலில் மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக போட்டியிட்டேன். வடக்கு மக்கள் வாக்களிக்காததால் தோற்றேன். அடுத்த தேர்தலில் சந்திரிகாவுடன் போட்டியிட்டேன். 2016 பிரதமராக IMF உடன் பேசினேன். வரியை குறைத்தால் IMF உதவி வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டது. 2019 நான் போட்டியிடவில்லை. கோட்டாபயவுடன் சஜித் பிரேமதாச போட்டியிட்டார். வரியை குறைக்க வேண்டாம் என்று அன்று கோரினேன். ஆனால் கோட்டபாய ஆட்சிக்கு வந்த பின் வரியை குறைத்தார். சர்வதேச நாணய நிதியம் உதவி வழங்குவதை நிறுத்தியது. பொருளாதாரம் வீழ்ந்தது. வரிசையில் நீங்கள் கஷ்டப்பட்ட போதும் பிரதமர் பதவி பொறுப்பேற்க கேட்டு பிச்சை எடுக்கும் நிலை ஏற்பட்டது. இது கின்னஸ் சாதனையாகும். அவர்களின் நாட்டின் மீதான தேசப்பற்றும் உங்கள் மீதான அர்ப்பணிப்பும் அவ்வளவுதான். ஆட்சியை முன்னெடுக்க மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான குழு எனக்கு உதவியது. அதற்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். அவர்களின் உதவியுடன் தான் திட்டங்களை முன்னெடுத்தேன். வஜிர அபேவர்தன MP ஆதரவு வழங்கினார். ஏனைய கட்சிகளின் ஆதரவும் கிடைத்தது. சமையலறையில் உள்ள பிரச்சனைகள் குறித்து சிந்தித்தே அநேகமான விடயங்களை மேற்கொண்டேன். 2025 சமையலறை யுத்தத்தை நிறைவு செய்வேன். இவ்வாறு வீழ்ந்த நாடுகள் எழுச்சி பெற பல வருடங்கள் பிடித்தன. அரச ஊழியர்கள் வேலை நீக்கப்பட்டனர். சம்பளம் குறைக்கப்பட்டது. ஆனால் நான் அதில் எதனையும் செய்யவில்லை. ஸ்திரநிலை ஏற்பட்டாலும் மீண்டும் சரிவு ஏற்படலாம். உறுதியான நிலையை ஏற்படுத்தவே 5 வருட காலம் கோருகிறேன். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தை தவிர வேறு வழி இல்லை. அந்த திட்டத்தை பாதுகாத்து முன்னேற வேண்டும். அதனால் தான் அடுத்த 5 ஆண்டுகள் மக்கள் ஆணையை கோருகிறேன். போட்டி நிறைந்த ஏற்றுமதி பொருளாதாரத்தை மேற்கொண்டு பணம் சம்பாதிக்க வேண்டும். அதற்காக விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம். இப்பகுதியில் துரியன் சாகுபடி செய்ய வேண்டும். துரியன் பழங்களை எடுத்து சீனாவுக்கு அனுப்பலாம். துரியன் ஏற்றுமதி மூலம் தாய்லாந்து 1000 மில்லியன் டாலர்களை சம்பாதிக்கிறது. அடுத்த 5 வருடங்களில் கந்தலாய் பிரதேசத்தை விவசாய பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். மேலும் திருகோணமலை துறைமுகம் இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்யப்படுகிறது. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலைக்கு கொண்டு வரவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சம்பூர் சூரிய சக்தி பிரதேசமாக அபிவிருத்தி செய்யப்படுகிறது. சுற்றுலாத்துறையும் மேம்படுத்தப்படும். இந்தியாவுடன் இணைந்து திருகோணமலையை அபிவிருத்தி செய்ய இருக்கிறோம். கடந்த 2 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப நாம் ஆரம்பித்த வேலை திட்டத்தின் காரணமாக ஜப்பான், இந்தியா போன்ற நாடுகளின் ஆதரவு கிடைத்துள்ளது. இந்த பயணத்தை நாம் தொடர வேண்டும். எனவே சமையலறை பிரச்சனையை தீர்க்க அனைவரும் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் எனவும் தெரிவித்தார். வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான 19 வாகனங்கள் மற்றும் 10 மோட்டார் சைக்கிள்கள் காணாமற் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. முன்னாள் அமைச்சர்கள், கல்வி அமைச்சு உள்ளிட்ட பல அலுவலகங்களின் வாகனங்கள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் இவ்வாறு காணாமற் போயுள்ளன. இவ்வாறு காணாமற் போன இந்த 19 வாகனங்களில் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்திய கார்கள் மற்றும் ஜீப்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பதிவு சான்றிதழ்களின்படி வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான இந்த வாகனங்கள் மாகாண சபையில் காணப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது.
மலையக மக்களின் முழுமையான ஆதரவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கே கிடைக்கப்பெறும் என ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்துள்ளார். பதுளையில் நேற்று இடம்பெற்ற ரணிலால் இயலும் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், இந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது ரணில் விக்ரமசிங்க இம்முறை பதுளை மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்பது உறுதியாகிறது. சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க முன்வந்துள்ளனர். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது கடமையை நிறைவேற்றி தோட்ட தொழிலாளர்களின் 100% வாக்குகளை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்றார். வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இளம் குடும்பஸ்தர் மரணமடைந்த சம்பவம் ஒன்று சம்மாந்துறை காவல்துறை பிரிவில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று இரவு அம்பாறை சம்மாந்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதி ஒன்றில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளார். இதன்போது ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியே இந்த படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்பி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் என கூறப்படும் சந்தேக நபரான சகோதரரை சம்மாந்துறை காவல்துறையினர் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் சடலம் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த துப்பாக்கி பிரயோகம் சகோதரர்களிடையே ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா அல்லது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என்றும் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பிரதான கட்சி ஒன்றின் துண்டு பிரசுரத்தை வாங்க மறுத்த வர்த்தகர் ஒருவரை கட்சியின் நாவலப்பட்டி தொகுதி அமைப்பாளர் தாக்குவது கடையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் காலை 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கட்சியொன்றின் அமைப்பாளரும் அவரது ஆதரவாளர்களும் கடைக்குள் வந்து அந்த இளைஞனிடம் துண்டு பிரசுரத்தை கொடுத்தனர். அந்த இளைஞன் அதனை வாங்க மறுத்ததால் அமைப்பாளர் கோபமடைந்து அந்த இளைஞனை தாக்கினார். பின்னர் அவரது கையை பிடித்து மிரட்டினார். இளைஞனை தாக்கியதை அடுத்து அமைப்பாளருடன் வந்த அக்கட்சியின் ஆதரவாளர்கள் தேர்தலில் உங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என அந்த இளைஞரை மிரட்டியுள்ளனர். தாக்குதலின் பின்னர் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞன் சிகிச்சை பெற்று தனது எதிர்கால பாதுகாப்பிற்காக அந்த வைத்தியசாலையில் உள்ள காவல்துறையில் முறைப்பாடு செய்து வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞனின் கடை நேற்று மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2022 ஏப்ரல் மாதத்தில் தற்காலிகமாக கடன் செலுத்துவதை நிறுத்துவதாக அறிவித்த பின்னர் இலங்கை தனது அனைத்து வெளிநாட்டு கடனையும் திருப்பி செலுத்தாது என்று கூறுவது தவறானது என நிதி, பொருளாதார உறுதிப்பாடு மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு குறித்த அமைச்சு இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளது. 2022 ஏப்ரல் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட தற்காலிக கடன் தடையானது வெளிநாட்டு வணிக கடன்கள் மற்றும் அதிகாரப்பூர்வ இருதரப்பு கடன்களுக்கு மட்டுமே பொருந்தும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் தற்போதைய பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு வெளிநாட்டு கடனுக்கான சேவையை வழங்காமையே முதன்மையான காரணம் என குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் கடன் சேவை தொடங்கும் போது பொருளாதார ஸ்திரமின்மை மீண்டும் ஏற்படும் என சமூகத்தில் கருத்து நிலவுவதாகவும் மேற்படி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தின் உண்மையான காரணிகள் தீர்க்கமானவை. பெரும் பொருளாதார சீர்திருத்தங்களை சிறுமைப்படுத்த மற்றும் இத்தகைய உண்மைகள் குறைத்து மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை அறிவதென்பது மிகவும் துரதிர்ஷ்டவசமான சூழ்நிலையாகும் எனவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. அரசாங்கத்தின் வேலை திட்டத்தின் காரணமாகவே நாட்டை முன்னோக்கி நகர்த்தும் பயணத்திற்கு நட்பு நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. ஜனாதிபதி ரணில் பெருமிதம். திடீரென காணாமற் போயுள்ள அரச வாகனங்கள் தீவிரமடையும் விசாரணைகள். மலையக மக்களின் முழுமையான ஆதரவு ரணிலுக்கே, வடிவேல் சுரேஷ் உறுதி. சொந்த அண்ணனால் தம்பிக்கு நேர்ந்த கதி, விசாரணைகள் தீவிரம். துண்டு பிரசுரத்தை வாங்க மறுத்த வர்த்தகர் மீது தாக்குதல் நடத்திய கட்சி அமைப்பாளர். இலங்கையின் வெளிநாட்டு கடன் குறித்து நிதியமைச்சு வெளியிட்ட தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.